கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை vijayalakshmi அவங்களுடைய பாலியல் துன்புறுத்துற அந்த வழக்கு வந்து தொடர்ந்து வந்து நிலுவையில் இருக்கின்ற சூழல்ல வளசரவாக்கம் காவல் நிலையத்தை வந்து seeman அவர்கள் வந்து நேரில் ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க. இதனை ஒட்டி வந்து seeman அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றிருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தா கூட அவங்க வீட்டில் வந்து அந்த சம்மன் வந்து ஒட்டி இருக்கக்கூடிய சூழல்ல அதை கிழித்திருக்காங்க. அவருடைய வீட்டு காவலாளி கூட போலீஸவே தாக்கியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா seeman அவர்களோட மனைவி கூட மன்னிப்பு கேட்ட செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த seeman வீட்டு காவலாளி அவர்கள் துப்பாக்கி வைத்திருந்த அந்த செய்தி வந்து தற்போது வந்து பேசுபொருளாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஆக்குறாங்க. என்னன்னா, தமிழ்நாடு காவல்துறை மீது ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்துவது, இவர் மீது இருக்கக்கூடிய பாலியல் வழக்கை திசை திருப்பும் விதமாக செய்கிறார். காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்பது நீதிமன்ற உத்தரவு. நீதிமன்ற உத்தரவுப்படி அவருக்கு சில டெஸ்டெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கிறாரு, திருமணம் செய்யறேன்னு ஏமாற்றி மோசடி பண்ணி ஒரு பொண்ணோடு தவறாக நடந்திருக்கிறாரு. இதுக்கு வந்து அவர்கிட்ட சில டெஸ்டெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அப்போ பரிசோதனைக்காக அவரை வந்து காவல் நிலையத்துக்கு வர சொல்லி ஒரு சம்மன் அனுப்புறாங்க. சம்மனில் நேரம் ஆஜராகலை, சம்மனை வாங்கல, ஆஜராக மாட்டேங்கிறாரு. மீண்டும் சம்மனை வந்து வீட்டில் வந்து ஒட்ட வர்றாங்க. அப்படி ஒட்ட வரும்போது இது வந்து வழக்கமான நடைமுறை, காவல்துறை எடுக்கக்கூடிய ஒரு வழக்கமான நடைமுறை. அவங்க ஒட்டிட்டு போகலாம், வருவது மீண்டும் காவல் நிலையத்துக்கு வருவது வராமல் இருப்பது சீமானுடைய விருப்பம். ஏன்னா அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு, அதை உச்சநீதிமன்றத்தில் நான் போயிட்டேன்னு சொல்லி கூட தனது வழக்கறிஞர் மூலமாக அனுப்பிடலாம். ஆனால் செயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட அரசின் மீது காவல்துறையின் மீது ஒரு கெட்ட பெயரை உண்டாக்குவதற்காகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டு காவலாளி கை துப்பாக்கி வச்சிருந்திருக்கிறார். அந்த சம்மனை கிழிச்சிருக்கிறாரு. சம்மனை கிழிச்சது மட்டும் இல்லாம காவல்துறை அதிகாரிகள் வந்து துப்பாக்கி எட்டு மிரட்டி இருக்கிறாரு. காவல்துறை அதிகாரிகளுடைய சட்டையை பிடிக்கிறது, காவல்துறை அதிகாரிகளுடைய கையை பிடிச்சிருக்கும் போது அதை மல்லு கட்டக்கூடிய அந்த போக்கெல்லாம் யார் செய்யறான்னா அந்த காவலாளி தான் செய்யறாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு காவலாளி கையில துப்பாக்கி ஏது எப்படி எப்படி வந்தது? அப்ப துப்பாக்கி உங்ககிட்ட இருக்குன்னா, ஒரு காவலாளியிடம் துப்பாக்கி இருக்குன்னா உண்மையிலே லைசன்ஸ் பெறப்பட்டிருக்கா? இல்லைன்னா ஏற்கனவே RSS போன்ற பல்வேறு சங் பரிவார இயக்கங்கள் தான் சீமானை இயக்குவதாக ஒரு தகவல் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு seeman வீட்டில் ஆயுதங்கள் அதிகமாக இருக்கிறதா?
இல்ல வியூகத்தின் அடிப்படையில் இப்படி பேசலாமா?
வியூகம்லாம் இல்ல. எப்படி காவலாளி கையில துப்பாக்கி வந்துச்சு? காவலாளி கையில் துப்பாக்கி வர வேண்டிய அவசியம் என்ன? காவலாளி கையில ஒரு கம்பு இருக்கலாம், அல்லது கம்பே அவசியம் இல்லை, வெறுமனே அவர் நிக்கலாம். போலீசார் வந்தா அவர் சல்யூட் அடிச்சு என்ன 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 சார் அப்படியே சார் உங்க பொசிஷன் நீங்க செஞ்சுட்டு போங்க, இது உங்க பொசிஷன் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம், அல்லது வழக்கறிஞர் மூலமாக பார்த்துக்கிறோம்னு சாதாரண நடைமுறை இது. இதை சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை கிழிக்கணும்? ஏன் போலீசாரோட மல்லு கட்டணும்? ஏன் போலீசாருக்கு முன்னாடி துப்பாக்கியை காட்டணும்? அப்ப இந்த நோக்கம் இது எதுக்காக செய்யறாங்க?
அப்ப இவங்க போலீசார் வந்து வலுக்கட்டாயம் எடுத்துட்டு போற மாதிரியும் ஏதோ வேணும்னே தாக்குவது போலவும் ஒரு ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களுடைய சமூக ஊடகங்கள்ல இவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல பரப்புவதற்கான ஒரு யுக்தி தான் இது. இதுதான் இவங்களுடைய இந்த முழுக்க முழுக்க போலியான செய்திகளை பரப்பி தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து இவங்க வந்து வாக்குகளை பெறலாம்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த வழக்கோடைய நோக்கமே என்ன, வழக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை ஏமாற்றிய வழக்கு. ஒரு பெண்ணை, அப்பாவி பெண்ணை, பல பெண்களை இவர் ஏமாற்றிருக்காரு. பல பெண்களை ஈழத்தில் கூட ஒரு பெண்ணை வந்து ஒரு விதவை பெண்ணை, ஈழத்து பெண்ணை தான் நான் திருமணம் முடிப்பேன்னு சவால் விட்டு அங்கே போய் ஒரு பெண்ணை பழகிருக்கிறாரு. இதை பிரபாகருடைய அண்ணன் மகன் பாலகிருஷ்ணனே வெளிப்படையாக சொல்றாரு. ஈழத்து பெண்ணையும் ஒரு பெண்ணை ஏமாத்திருக்காருன்னு சொல்றாரு. இங்க vijayalakshmi ஏமாத்திருக்காரு. 7 முறை கருக்கலப்பு செய்திருக்கிறாரு. அவர் உடல் ரீதியாக பலவீனப்பட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து சகோதரி vijayalakshmi உடல் ரீதியாக பலவீனப்பட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் ரொம்ப ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்கு. புரிஞ்சுக்கிங்களா? அறிவியல் பூர்வமாவே அவருடைய உடல் பலவீனமாயிருக்கு, கருக்கலைப்பு செய்யப்பட்டது உண்மையா இருக்கு. எல்லாமே சரியாக நீதி காவல் நிலையத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுனால seeman கட்சியினரும் seeman வீட்டு காவலாளியும் சீமானும் இணைந்து வேணுமே ஒரு பரபரப்பை உண்டாக்கி தள்ளுமுள்ளை உண்டாக்கி போலீசார் ஏதோ தாக்கி இழுத்துட்டு போவது போல ஒரு ஒரு பொய்யை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பொய். முதல் இந்த வழக்கு பாலியல் வழக்கு. நாகரிகமா போய் ஆஜராகு, இல்ல vijayalakshmi காலில் போய் விழு, காலில் விழுந்து நீதான் என்னுடைய முதல் மனைவின்னு கேட்டு கெஞ்சி அதை செய்ய. அதை விட்டுவிட்டு பொய்யான ஒரு சித்தரிப்பு எதுக்காக செய்யணும்? ஏன் செய்யணும்? இவ்வளவு பயம் இருக்கிற நீ போலீசார் ரொம்ப வீட்டில் இருக்க வேண்டியதானே? நான் இருக்கும்போது வெடிகுண்டு வீச வேண்டியதானே? நான் இருக்கும்போது கத்தி தீர வேண்டியதானே? நான் இருக்கும்போது கம்பத்துக்கு வேண்டியதானே? வீரவசனம் மட்டும் பேசுறாருல. போலீசார் இன்னைக்கு வருவாங்கன்னு தெரியுமில, ஏன் ஓடுற? ஏன் கிருஷ்ணகிரிக்கு ஓடுற? ஏன் வேலூருக்கு போற? என்ன காரணத்துக்கு போற? அப்ப பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை வீக்கு. கிட்டத்தட்ட வடிவேலுடைய ரோல் தாங்க. சினிமால வடிவேல் என்ன ரோலோ இதுதான் seeman. ஆனா வெளியே பேசுறதெல்லாம் பெரிய ஒரு பந்தாக்கார மாதிரி பேசுறது. ஏன்னா வடிவேலுக்கு இவர் தான் சில வசனங்களை எழுதி கொடுத்துருக்காரு. பாஞ்சாலங்குறிச்சி போன்ற படங்கள்ல வசனம் எழுதி கொடுத்தது இவர் தான். அதனால இவர் பில்டிங் ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், பேஸ்மெண்ட்டை வீக்கு. அதுதான் இதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு.
கூடுதலாக பார்த்தோம்னா kayalvizhi அவர்கள் கூட அந்த காவல்துறை அதிகாரிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருகிறது.
அதாவது மன்னிப்பு கேட்குறா இல்லையோ, நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய காவலாளிகள் துப்பாக்கி எப்படி வந்தது? மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா? ஒருவேளை அந்த ஆய்வாளர் பிரவீன் அவர்களை ஒருவேளை துப்பாக்கியால் சுட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், நிலைமை என்ன ஆயிருக்கும்? அப்ப இந்த துப்பாக்கி ஒரு துப்பாக்கி தான் வீட்டில் இருக்கா? பல்வேறு துப்பாக்கிகள் வீட்டுக்குள்ள இருக்கா?
எத்தனை பேருக்கு இவர் துப்பாக்கி கொடுத்து வச்சிருக்கிறாரு? இவருடைய தொண்டர்களுக்கு எத்தனை பேருக்கு துப்பாக்கி கொடுத்து வச்சிருக்காரு? தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுவதற்கு, ஏன்னா இவர் ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுவதற்கு தான் இவர் பேசுறாரு. இங்க பெரியாரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாருக்கு எதிராக இழிவா பேசுறாரு. பல தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்களுக்கு எதிராக, பல தலைவர்களுக்கு எதிராக கலைஞர் அவர்களை பத்தி இழிவா பேசுறாரு. பல தலைவர்கள் இழிவா பேசுறாரு. பெரியார் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் தமிழ்நாட்டை செதுக்கியவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா மாநிலத்தை விட கல்வியிலே, பொருளாதாரத்துல, சுகாதாரத்துல எல்லாத்துலயும் முன்னேறி முதல் மாநிலமா இருக்கிறதுக்கு காரணமே இவருடைய அடித்தளம் தான், இவர்கள் போட்ட அடித்தளம் தான். ஆனா அப்படிப்பட்ட தலைவர்களை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்ன? RSS ஆதரவாக இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்ப கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பேசுவது, கலைஞர் அவர்களுக்கு எதிராக பேசுவது, அண்ணா அவர்களுக்கு எதிராக பேசுவது, பெரியாருக்கு எதிராக பேசுவது, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசுவது, அருந்ததி மக்களுக்கு எதிராக பேசுவது, இதெல்லாம் யாருடைய அஜெண்டா? அப்ப இப்ப உங்க வீட்டுல துப்பாக்கி இருக்குன்னா இன்னும் எத்தனை துப்பாக்கிகள் இருக்கு, எவ்வளவு ஆயுதம் உங்க வீட்டுல குமிச்சிருக்கு?
இல்ல
நான் காவல் இல்லை, தமிழ்நாடு காவல்துறைக்கு உங்க ஊடகத்துறை மூலமா நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், வீட்டுக்குள்ள பரிசோதனை பண்ணணும். சீமான் வீட்டில் கடுமையாக பரிசோதனைக்கணும். ஏன்னா சீமான் விட முழு ஜப்தி பண்ணா முதல்வர்களுக்கு இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா சீமான் வந்து திட்டமிட்டு தமிழ்நாட்டை ஒரு சீரழிப்பதற்கு 2026 தேர்தலுக்குள் சீரழிப்பதற்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டுகிட்டு இருக்கிறார். அவர் பிரபாகரனுக்கும் எதிரானவர், ஈழத்திற்கும் எதிரானவர், தமிழர்களுக்கும் எதிரானவர், தமிழ்நாடு மக்களுக்கும் எதிரானவர். இன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக என்ன போராட்டம் நடத்திருக்காங்க? ஒரு போராட்டம் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம் நடத்திருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து போய் இந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. 1935ல இருந்து இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? திராவிட இயக்கங்கள் தான் பண்றாங்க. தமிழ் தேசியம், தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இந்திக்கு எதிராக நீ என்ன, இந்தி திணிப்புக்கு எதிராக என்ன போராட்டம்? ஒரு போராட்டம் சொல்ல சொல்லுங்க. டங்ஸ்டன் உடனே ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு இல்ல, ஏன் இந்தி திணிப்பு இன்ன வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தல? என்ன காரணம்? அப்ப நீ யாரு? நீ யாருக்கான நபர்? உண்மையிலே தமிழுக்கான நபரா? தமிழருக்கான நபரா? ஈழ மக்களுக்கான ஆளா நீ? நீ உண்மையிலே தமிழ்நாட்டுல சீர்குலைக்க வந்தவன், ஒரு பாலியல் பொறுக்கி. நீ பாலியல் பொறுக்கி வழக்கை சந்திக்க வேண்டியதானே, நீதிமன்றம் போக வேண்டியதானே, அல்லது காவல் நிலையத்தில் நேரில் போய் சொல்ல வேண்டியதானே, உன்னுடைய வழக்கறிஞர் அனுப்ப வேண்டியதானே? ஏன் அந்த தள்ளுமுள்ளு செயற்கையான தள்ளுமுள்ளை ஏற்படுத்துற? ஏன் செயற்கையா ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு துப்பாக்கி கையில் கொடுத்துட்டு போற காவலாளி கையில? இதெல்லாம் தீர விசாரிக்கணும். சீமான் வீட்டை முழுமையாக பரிசோதனை செய்யணும்.
இப்போ வட இந்திய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பெருகுது சீமான் மூலியமான்னு சொல்ல வரீங்களா? இந்த கருத்து
ஆமா, வடக்கர்கள், அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ரவுடிகளோடும் தொடர்பு இருக்கலாம், RSS கும்பலோடும் தொடர்பு இருக்கலாம். அவர்களிடம் தான் இந்த மாதிரி துப்பாக்கி போய் இது AK-74ன்னு தெரியல. ஏன்னா இவர் வயல இவர் AK-74 AK-84 அவர் வச்சிருப்பாரு. இல்லை, உலகத்தில் எங்கேயுமே இல்லாத துப்பாக்கிகள் அவர்கிட்ட இருக்கும். அதனால இவரை முழுமையாக பரிசோதனை பண்ணணும். இவர் காமெடி பீஸா இருந்தாலும் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு பல நபர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ரவுடிகளிடம், RSS ரவுடிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டை வட இந்தியாவை போல் மாற்றுவதற்கு முழு மூச்சாக சீமான் ஈடுபடுகிறார். இதை தமிழ்நாடு முதல்வர் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு சீமான் செயல்படுவதை மிக உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா முத்தமிழர் கலைஞர் அவருடைய பேனாசிலை உடைப்புன்ற போது முதல்வர்கள் அமைதியாக இருந்து விட்டார். திமுக விமர்சிக்கும் போது முதல்வர் அமைதியாக இருந்துட்டாரு. எல்லாத்துக்கும் முதல்வர் அவர்கள் நிதானமாக அமைதியாக செயல்படுகிறார். ஆனா இப்ப துப்பாக்கி கையில இருக்கிறனா மிகப்பெரிய திட்டத்தோடு சீமான் இருக்கிறார், மிகப்பெரிய திட்டத்தோடு சீமான் கும்பல்கள் இருக்கிறது. எனவே தீர முழுமையாக வீட்டை பரிசோதனை செய்யணும், யாராக இருந்தாலும். ஏன்னா துப்பாக்கி வைப்பதற்கு அனுமதி இல்லை, சீமானுக்கு துப்பாக்கி வைப்பதற்கு அனுமதி இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு காவலாளி கையில் எப்படி துப்பாக்கி வந்தது?
இதுல இன்னொரு கருத்து வந்து நாம் தமிழர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை அவர்கள் வந்து அத்துமீறி வீட்டுக்குள்ள போகலாமா இந்த மாதிரியான பல கருத்தை வைக்கிறாங்களே.
இல்லை, நேரடியா லைவா தான் அங்க எல்லா ஊடகங்களும் இருக்காங்க. கதவை தட்டுறாரு, கதவை திறக்கிறாரு, உள்ள போறாரு, எல்லாமே லைவா இருக்கு. எதுவுமே மோசடி இல்லை, செயற்கை கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வீடு, அப்ப அவர் வீட்டுக்கு போலீசார் வர்றது ஊடகங்களுக்கு தெரியும். ஊடகங்கள் தயார் நிலையில் இருக்காங்க. ஊடகங்கள் அந்த காவல்துறை பிரவீன் அவர்கள் உள்ள நுழையும் போது வீடியோ எடுக்கிறாங்க, லைவ்ல ஓடுது. அப்ப கதவை தட்டுறாரு, கதவை திறக்கிறாங்க. ஏன் அந்த சம்மன் கிழிக்கப்பட்டிருக்குன்னு கேட்க போறாரு. இதுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியதான். இதுக்கு துப்பாக்கி ஏற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முதல்ல அவர் தான் வந்து பிடிச்சி தள்ளுறாரு. யாரு? காவலாளி தள்ளுறாரு. தள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் இந்த செயற்கையான தள்ளுமுள்ளு ஏற்படுத்தணும்? நான் தான் முன்னாடியே சொன்னது மாதிரி தான், திட்டமிட்டு தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் கெட்ட பேரை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறாங்க. ஆனா இவ தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும், இது பாலியல் வழக்கு, ஒரு பெண்ணை ஏமாற்றிய வழக்கு, 7 முறை கற்பழித்த வழக்கு. ஒரு பெண்ணை ஏமாற்றி 7 முறை கற்பழித்து அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடினது மட்டும் இல்லாம கருவை கலைத்த வழக்கு. சரிங்களா? எல்லாமே மெடிக்கல் ரிப்போர்ட் முதல் கொண்டு அங்க நீதிமன்றத்திலையும் சரி காவல் நிலையத்தில் சமர்ப்பிச்சிட்டாங்க. தப்பிக்கவே முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு சீமானுக்கு. அதனால சீமான் வந்து இப்ப அச்சப்பட்டு இப்படி ஒரு செயற்கையான செயலை ஈடுபடுறாரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நபருக்கு இது நாகரிகமற்றது. சீமான் நாகரிகம் இல்லாத நபர் தான். ஆனா இந்த நாகரிகமற்ற செயலை இந்த அரசியல் கட்சி தலைவர் செய்யக்கூடாது.
இந்த சீமான் அவர்கள் வீட்டில் நடந்த சம்பவம் குறித்து பல்வேறு கருத்துக்களை நமக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.